மக்கள் திலகம் எம்ஜிஆருடன் மௌன யுத்தம் நடத்திய ஏ எல் சீனிவாசன். யார் அந்த ஏ எல் சீனிவாசன் என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பத்தி தான் இந்த பதிவுல நாம பார்க்க போறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். ஒரு காலத்தில் தயாரிப்பாளர் ஏ எல் எஸ், அதாவது ஏ எல் சீனிவாசன் என்றால் சினிமா உலகமே அதிரும். அந்த அளவிற்கு டெரர் பார்ட்டியாக வலம் வந்தவர்தான் ஏ எல் சீனிவாசன். சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள சிறுகூடல்பட்டி என்னும் குக்கிராமத்தில் சாத்தப்ப செட்டியாருக்கும் விசாலாட்சி அம்மையாருக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு மகனாக பிறந்தவர்தான் ஏ எல் சீனிவாசன். கவியரசர் கண்ணதாசனின் உடன் பிறந்த சகோதரர் இவர். ஏ எல் சீனிவாசன் எட்டாம் வகுப்பு வரைதான் படித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்றாம் ஆண்டு அஜாக்ஸ் கம்பெனியில் குமஸ்தாவாக பணியாற்றினார். இவர் சிறு வயதிலிருந்தே திரைப்படங்களை காண்பதில் இருந்த ஆர்வத்தால் சொந்தமாகவே திரைப்படங்களை தயாரிக்க விரும்பினார். திரைப்பட விநியோகஸ்தரின் பிரதிநிதியாகி அதற்கான அனுபவங்களை கோயம்புத்தூர் பிக்சர்ஸில் வளர்த்து கொண்டார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு மதராஸ் பிக்சர்ஸ் என்னும் நிறுவனத்தை நண்பர்களுடன் சேர்ந்து தொடங்கினார். கலைவாணர் என் எஸ் கிருஷ்ணன் இயக்கத்தில் பணம் என்ற திரைப்படத்தை முதலாவதாக தயாரித்து மிகப்பெரிய வெற்றியை கண்டார். இந்த நிறுவனம்தான் பின்னாளில் ஏ எல் எஸ் புரொடக்ஷன்ஸ் என்று ஆனது. அதன் பிறகு தமிழ் மொழியில் சக்கரவர்த்தி திருமகள், திருடாதே, அம்பிகாபதி, ஆனந்தி, மணியோசை, சங்கிலி தேவன், சாரதா, சாந்தி, பட்டினத்தில் பூதம், கந்தன் கருணை, சினிமா பைத்தியம், நியாயம் கேட்கிறோம், லட்சுமி கல்யாணம் போன்ற ஏராளமான திரைப்படங்களை தயாரித்தார். திரைப்பட உலகில் முதன் முதலாக தயாரிப்பாளர்களுக்கு நெகட்டிவ் தடுப்புரிமை, விநியோகஸ்தர் உரிமை போன்றவற்றை சீர்படுத்திய பெருமை இவருக்கு உண்டு. தயாரிப்பாளரான A L Srinivasan film chamber தலைவராகவும் இருந்திருக்கிறார். அவரது துணிச்சலுக்கான ஒரு உதாரணத்தை இங்கு பார்ப்போம். அதாவது புரட்சி தலைவர் எம்ஜிஆர் நடிப்பில் இரண்டு திரைப்படங்களை தயாரிக்க முயற்சி செய்து இறுதி கட்டத்தில் அந்த படங்களின் படப்பிடிப்பை ரத்து செய்துள்ளார். முதலில் எம்ஜிஆர் பத்மினி நடிப்பில் ரத்தனாவதி என்ற திரைப்படத்தை தயாரிக்க தொடங்கினார். இந்த திரைப்படத்திற்காக எம்ஜிஆர் பத்மினி நடிப்பில் ஒரு பாடல் காட்சியும் இயக்குனர் ப நீலகண்டன் இயக்கியிருந்தார். இப்படியாக வளர்ந்த இந்த திரைப்படம் திடீரென ஒரு நாள் படப்பிடிப்பு நிறுத்தப்படுவதாக அறிவிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆசிர்வாத் என்ற பெயரில் இந்தியில் வெளியான திரைப்படத்தை தமிழில் எம்ஜிஆர் நடிப்பில் ரீமேக் செய்ய முடிவு செய்த ஏ எல் சீனிவாசன் அந்த திரைப்படத்திற்கு இயக்குநராக பீம் சிங்கை தேர்வு செய்துள்ளார். இந்த நிலையில் ஒரு நாள் எம்ஜிஆருக்கு அவரது தோட்டத்தில் பீம் சிங் கதை கூறியுள்ளார். இந்த கதையை கேட்ட எம்ஜிஆருக்கு மிகவும் பிடித்து போக அடுத்த கட்ட பணிகள் தீவிரமாக நடைபெற்றுள்ளது. ஆனால் அந்த படப்பிடிப்பு தொடங்க பத்து நாட்கள் இருக்கும்போது திடீரென தயாரிப்பாளர் ஏ எல் சீனிவாசன் அந்த படப்பிடிப்பை நிறுத்தியுள்ளார். இது குறித்து தயாரிப்பாளர் ஏ எல் சீனிவாசனிடம் யாரும் கேள்வியே எழுப்பவில்லை. எழுப்பும் துணிச்சலும் எவருக்கும் இல்லை. சில நாட்கள் கழித்து ஏன் இந்த திரைப்படத்தின் படப்பிடிப்பை நிறுத்தினீர்கள் என்று கேட்டபோது அந்த படம் நின்றுவிட்டது, அவ்வளவுதான், வேறு எந்த காரணத்தையும் கேட்காதீர்கள் என்று தயாரிப்பாளர் ஏ எல் சீனிவாசன் கூறியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மேலும் இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவல்களை பற்றி தெரிந்து கொள்ள நம்முடைய சேனலுக்கு உடனே ஒரு லைக் போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.